துப்பாக்கி டூ கதைதான் மதராசி, விஜய் பாணியில் சிவகார்த்திகேயன். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகியுள்ளது. இப்படத்திற்கு மதராசி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இத்திரைப்படத்தின் டைட்டில் பழைய டைட்டில் என கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் படத்தின் கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கையில் இத்திரைப்படம் துப்பாக்கி டூ திரைப்படத்தின் கதை என நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். பழைய பட டைட்டில் சென்டிமெண்ட் சிவகார்த்திகேயனுக்கு நல்ல ஹிட்டான படங்களாக அமைவதால் அதே போன்று மதராசி டைட்டில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இத்திரைப்படம் துப்பாக்கி டூ தான் என தகவல் கசிந்துள்ளது. விஜய் நடித்த கோட் திரைப்படம் விஜயிடமிருந்து சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கையில் வாங்கும் காட்சிக்கு திரையரங்கில் சத்தம் காதை கிழித்தது என்று சொல்லலாம். அதற்கேற்றாற்போல் அமரன் பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலும் துப்பாக்கி கணம் எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு சிரித்து கொண்டே கையில் வாங்கும் பொழுது தெரியவில்லை, இப்பொழுது கொஞ்சம் கனமாகத்தான் இருக்கிறது என சிவகார்த்திகேயன் தெரிவித்திருந்தார். இதனால் விஜய் துப்பாக்கியை கையில் கொடுத்ததால் இத்திரைப்படம் கண்டிப்பாக துப்பாக்கி டூ தான் என நெட்டிசன்கள் வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றனர். விஜய் கொடுத்த துப்பாக்கியா அது என கமெண்ட் செய்து வருகின்றனர். துப்பாக்கி டூ என நெட்டிசன்கள் தெரிவித்து வந்தாலும் இத்திரைப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோவை காணும் பொழுது ஆக்ஷன் காட்சிகள் ரத்தம் தெறிக்கும் அளவிற்கு எதிர்பார்ப்பை எகிற செய்கிறது. மேலும் சிவகார்த்திகேயன் ஒரு டிஸ்டார்டர் பிரச்சனையில் இருப்பது போன்றும் தெரிகிறது. ஏ ஆர் முருகதாஸ் சிவகார்த்திகேயன் காம்போவில் உருவாகியுள்ள இத்திரைப்படம் டைட்டில் ட்ரீசர் ரசிக்கும்படி ரசிகர்களை இம்ப்ரெஸ் செய்துள்ளது. கதைக்களம் இதுதான் என யூகிக்க முடியாத அளவில் இருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது.